நாற்பத்தி ரெண்டாவது திருவிளையாடல் புராணத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ராஜ சமூகத்தில் பாடுவதையே விட்டுவிட்டான் பாணபத்திரன். அரசனிடம் பரிசில்கள் பெறுவதால் தான் இத்தகைய தர்ம சங்கடங்கள் ஏற்படுகின்றன என்பது அவனுடைய கருத்து. ஆலயத்தில் ஆண்டவன் முன்னிலையில்தான் எப்போதும் பாடுவான். அவன் பாடி முடித்து பார்க்கையில் அவனுக்கு முன்னாடி சில சமயம் பணம் இருக்கும், சில சமயம் பொன் வெள்ளி பாத்திரங்கள் இருக்கும். அவற்றை அவன் எடுத்துட்டு போய் எளியோருக்கு தானம் செய்து விடுவான். ஒரு சமயம் அவனுக்கு கொடுப்பதற்கு இறைவனிடத்திலே ஒன்றுமே இல்லை. ஏக்கத்துடன் இருந்த அவன் கனவுல இறைவன் தோன்றி, பாணபத்ரா, நீ அளவுக்கு மீறிய கொடையாளியாக இருக்கின்றாய். நானும் உன் பாட்டிற்கு மயங்கி அரண்மனையிலிருந்து பொருள்களையெல்லாம் களவாடி தந்துவிட்டேன். இனியும் களவாடினேனால் உனக்குத்தான் ஆபத்து அப்படின்னாரு. பூட்டிய பெட்டியில் திருட்டு போவது எப்படி என்று அரண்மனையில் ஒரே குழப்பம். அதனால ஒரு வழி சொல்கிறேன் கேள். சேரன் சிறந்த சிவபக்தன், அவனுக்கு ஓலை ஒன்று தருகிறேன், அதை கொண்டு போய் கொடு அப்படின்னாரு. ஆஹா, உம்மை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னா பாணபத்திரன். நான் பணிந்தால் போக மாட்டியா அப்படின்னு சொல்லி இறைவன் ஒரு ஓலையை கொடுத்து விட்டு மறைந்து விட்டார். ஓலையுடன் சேரநாடு சென்றான் பத்திரன். அதற்குள்ளாடி சேரன் கனவுல ஈசன் தோன்றி, என் மடலோடு பக்தன் ஒருவன் இருப்பிடம் வருவான், அவனுக்கு தானம் செய்ய பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பு அப்படின்னாரு. சேரன் உடனே புதிதாக இருக்கும் சிவபக்தர்கள் யாரேனும் இங்கு அழைத்து வர பணிந்தார். ஒரு தண்ணீர் பந்தருக்கு அடியில இருந்து வறுமை கோலத்துல மெய்மறந்து பாடிக்கொண்டிருந்தார் பாணபத்திரர். சேவகர் சொல்ல சேரமன்னன் விரைந்து பத்திரன் இருக்குமிடம் வந்து பார்த்தாரு. எங்கிருந்து வருகின்றீர் அப்படின்னு சொல்லி கேட்டார். மதுரையிலிருந்து வருகின்றேன், சிவபெருமானின் கட்டளையின் பேரில் உங்களை காண வந்திருக்கின்றேன் அப்படின்னா. ஓலையை எடுத்து சேரமன்னன் இடத்திலே கொடுத்தான். பத்திரத்தை கையிலே வாங்கின சேரமன்னன் பார்த்தான். ஆனந்த பரவசத்தில் இருந்தான். கனவில இறைவன் கூறியது மாதிரியே அதில் இருந்து பத்திரனுக்கு ஏராளமான பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பி வைத்தான். இந்த நாற்பத்தி ரெண்டாவது திருவிளையாடல் புராணத்தை படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் எல்லா துன்பங்களிலிருந்து விடுபட்டு எல்லா செல்வங்களிலும் மேன்மையடைவார்கள்.